ஒரு 10 வருஷத்துக்கு முன்பதாக, மானிட்டர் ஏத்துங்க, 10 வருஷத்துக்கு முன்பதாக காலையில் அதிகாலை 2:30 மணிக்கு பூமி பிளந்து ஒரு பெரிய வலு சர்ப்பம், அதனுடைய முகம் மனுஷனுடைய முகமும் மிருகத்தினுடைய முகமும் இணைக்கப்பட்டிருந்தது. என்னை பார்த்து சொன்னது, ஏய் லூக்காஸ் சேகர், உன்னால என் ராஜ்யம் அழிக்கப்படுது, உனக்கு எத்தனை கோடி வேணா சொல்ல நான் தரேன், நீ இயேசுவை மகிமைப்படுத்தாதே என்று சொன்னான். இயேசுவை மகிமைப்படுத்தாதே, நீ மகிமைப்படுத்தும் போதெல்லாம் என் ராஜ்யம் அழிக்கப்படுது. அவனை பார்த்து சொன்னேன், உன்னோட ராஜ்யத்தை அழிப்பதற்கு தான் ஆண்டவர் என்னை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்பாலே போ சாத்தான் என்ன. அவன் சொன்னான், நான் உன்னை கொல்லாம விடவே மாட்டேன். நல்லா கவனிச்சுங்க, பரலோகத்தினுடைய பிரசன்னம் ஒரு மனிதனுக்குள்ள செயல்படும் பொழுதெல்லாம் அவனை கொல்லணுதான் சத்துரு முயற்சி எடுக்கிறான். தாவீதை ஏறக்குறைய அபிஷேகம் பண்ணி 14 வருஷத்துல 12.5 வருஷம் கொல்லுவதற்காகவே சுற்றி திரிந்தான் சவுலுக்குள் இருந்த பொல்லாத ஆவி. ஹல்லேலூயா. அனுதினமும் தேடினான். நீங்க vedhagamத்துல தாவீதுடைய வாழ்க்கை நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் சொல்லும் பொழுதெல்லாம் சொல்லுவார், நம் மரண இருளின் பள்ளத்தாக்கு. சங்கீதம் 23ல வாசிக்கிறோம், சங்கீதம் 22:15 வாசிக்கிறோம், மரண தூளிலே போடப்படுகிறார். சங்கீதம் 71:20 வாசிக்கும் பொழுது பாதாளத்திலிருந்து மீண்டும் எழும்பி வருகிறார். மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடி தூரம். இப்படி மரண வாசலிலே தான் அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காண செய்த என்னை திரும்பவும் உயிர்ப்பித்து பூமியின் பாதாளங்களில் என்னை ஏற பண்ணினார் என்று வாசிக்கிறோம். 18வது சங்கீதத்தில் வாசிக்கும், துச்சன பிரவாகம், மரண கட்டுகள், பாதாள கட்டுகள் ஏன் மேல வந்து விழுந்தது. இப்படி மரணம் போராட்டமாகவே இருந்தது. ஆனா அபிகாயில் அவரை பார்த்து சொல்லுகிறார். 1 சாமுவேல் 25:29 சொல்லுகிறது, என் ஆண்டவனுடைய ஆத்துமா ஜீவனுள்ளோருடைய கட்டினாலே கட்டப்பட்டிருக்கிறது, ஆனால் உனக்கு ஒரு தீங்கு. அந்த வசனத்தை வாசிப்போமா? 1 சாமுவேல் 25:29 வாசிப்போம். வாசிங்க. உம்மை துன்பப்படுத்தும், மைக் எங்கப்பா? தம்பிக்கு மைக் கொடுத்துருங்க. உம்மை துன்பப்படுத்தவும், சத்தமா வாசிங்க. மைக் எங்க? பால் எங்க? பிராணனை வாங்க, அதெல்லாம் முன்னாடி ஆயத்தமா வச்சுக்கணும்.
ஜீசஸ். உம்மை துன்பப்படுத்தவும், உம்முடைய பிராணனை வாங்க, வகை தேடவும்,
உம்மை துன்பப்படுத்தவும், உம்முடைய பிராணனை வாங்கவும், சொல்லுங்க, உங்க பிராணனை வாங்க, சத்தமா சொல்லுங்க, உங்க பிராணனை வாங்க வகை தேடுகிற ஆ.
வகை தேடவும், பிராணனை ஒரு மனுஷன் எழும்பினாலும்.
நான் ஒண்ணு சொல்றேன், எவன் எழும்பினாலும் நீங்க ஜீவனுள்ளோருடைய கட்டினாலே கட்டப்பட்டிருக்கீங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன்.